ஆ
அதிக மகிழ்ச்சி கிடைப்பது என்பது திருமணத்திற்கு முன்புதான் என என் அணிக்கு வலு சேர்க்க என் வாதத்தை தொடங்குகிறேன்.
அருமை.
ஐயா, தலைப்பை நல்லா வாசிக்கணும்.
ஆ ஆ
என்ன கொடுத்திருக்கிறாங்க?
ஆ
வாழ்வில் அதிக மகிழ்ச்சி கிடைப்பது முன்பா பின்பா?
திருமணத்திற்கு முன்பா? ஆ
நல்லா அண்டர்லைன் பண்றேன். அதிக மகிழ்ச்சி கிடைப்பது.
ஆமா,
நாங்க கல்யாணம் பண்ண வேண்டாம்லாம் நாங்க சொல்லல, சாமியாரா வாழுங்கலாம் சொல்லல.
சொல்லல.
அதிக மகிழ்ச்சி கிடைப்பது கல்யாணத்துக்கு முன்பா பின்பா, அதைத்தான் கேட்கிறோம் ஐயா.
ஆ அதானே.
ஆனா இவங்க இவங்க மூணு பேரையும் நல்லா உத்து பாருங்களேன், நல்லா பாருங்க, எனத்தையோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருப்பாங்க மூணு பேரும்.
ஆ ஆ
ஏன்னா மூணு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுதே.
ஆ ஆ
ஆனா நாங்களும் அப்படிதான் உட்காந்துருக்கோம்.
ஆ ஆ வாழ்க்கையை பறி கொடுத்துட்டோமே நீங்க உட்காந்துருக்காங்க.
ஏன்னா நாங்களும் பறி கொடுத்துட்டோம், பறி கொடுத்துட்டோம். ஆமா, சந்தோஷம், உண்மையான சந்தோஷம்ன்றது வந்து கல்யாணத்துக்கு முன்பு தான் நடுவர் அவர்களே.
ஆ ஆ ஆ
கோபாலபுரத்து மக்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்டா சொல்லுவாங்க, மனச்சாட்சியோட சொல்லுவாங்க, எல்லாரும் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சந்தோஷமா இருந்தோம்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ
சரி, இப்ப நான் தலைப்புக்குள்ள வாரேன் நடுவர் அவர்களே.
ரைட்டு.
திருமணத்துக்கு முன்னாடி ஒரு அப்பா தான் பையனை கூப்பிட்டு, ஏண்டா நாங்கெல்லாம் என்ன செஞ்சோம் தெரியுமா, அப்படி படிச்சோம்டா.
ஆ
அதுவும் எங்க அப்பா ஒரு ஒரு ட்ரௌசரை எடுத்து கொடுத்தாருன்னா ஒரு வருஷத்துக்கு அதை போடுவோம்.
ஆ
கிழிச்ச ட்ரௌசரை போட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கோம்டா அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
ஆ ஆ
அதுக்கு அந்த பையன் சொன்னானா, ஏப்பா உன் காலத்துல ஒரு டஜன் பிள்ளைகளை உங்க அப்பன் பெத்து போட்டிருப்பேன், அதனால அவனுக்கு ட்ரௌசர் எடுத்து கொடுக்க முடியாது, கிழிஞ்ச ட்ரௌசரத்தை நீ போடணும்.
ஆ ஆ ஆ
ஏ ஜம்முன்னு ரெண்டு பிள்ளைகளை பெற்றிருக்க, ரெண்டு பிள்ளைக்கு நீ ட்ரௌசர் எடுத்து கொடுக்க முடியலன்னா உனக்கு கௌரவம் போகுமா இல்லையா?
ஆ
உன் கௌரவத்தையும் மானத்தையும் காப்பாத்துறதுக்கு தான் உன்னை எடுத்து கொடுன்னு நான் உன்கிட்ட ட்ரெஸ்ஸு கேட்குறேன்னு சொல்றான்.
ஆ
அப்படி அறிவுள்ள பையன்.
ஆ
அதோட விடுவாரா அந்த அப்பா?
ஆ ஆ
ஏன்னா கல்யாணம் முடிச்சிட்டார்ல, பொறுப்பு வந்த மாதிரி நடிக்கையாவது செய்யணும்ல.
ஆமா.
டேய் நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஹரிக்கன் லைட்ல படிச்சோம்டா. நான் அந்த காலத்துல நீ பிறந்திருக்கும் போது தாமஸ் ஆல்வா எடிசன் பிறக்கவே இல்லை, அதனால நீ ஹரிக்கன் லைட்ல படிச்ச.
ஆ ஆ
இப்ப நான் உட்காந்து படிச்சேன்னு நினைச்சுக்கோவேன், ஹரிக்கன் லைட்ல லூசு பைய பெத்த லூசு மானேன்னு சொல்லுவாங்க.
கா ஆ லூசு பையன் பத்த மோன லூசு மாயன். ஆ
இப்பயும் உன் மானத்தை காப்பாத்துறதுக்கு நான் லைட்ல உட்காந்து படிக்கிறேன் அப்படின்னு நல்லா அறிவா பேசிக்கிட்டு இருந்த பசங்களை இந்த கல்யாணம்னு ஒண்ணு, அதாவது சும்மாவும் இருக்க மாட்டாங்க நம்ம ஆளுங்க, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பசங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவனுக்கு ஒரு கால் கட்டை போடு சரியாயிடுவான் பொறுப்பு.
கால் கட்டு.
ஆமா, கால் கட்டை போடு சரி சரியாயிடுவான் அப்படின்னு சொல்லி நடுவுறவர்களே எங்க பசங்களை எது எதுக்குள்ள கொண்டு வந்து விடுறாங்கன்னு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
சபிக்க பயம், எடுக்க பயம், கொடுக்க பயம், சுழிக்க பயம், எதையும் உயரத்தில் வச்சு அடுக்க பயம், ஆரையும் கோச்சுக்கு அடிக்க பயம், அண்டை மனுஷரை அழிக்க பயம், அணுகிய மனுஷனை இழக்க பயம், உறவு பயம், துறவு பயம், இரவு பயம், விடையும் பயம், உதயம் பார்க்க ஏனோ பயம், மதியம் பயம், தூங்கி எழுந்தாலும் பயம், சோக பயம், ரோக பயம், கன நேரமும் பிடிக்காத தானா வறண்டு போகுமோ என்ற பயம், தண்ணி குடிச்சாலும் பயம், தண்ணி குடிச்சா முடியாதோன்ற பயம். இத்தனை பயத்துக்குள்ள எங்க பசங்களை கொண்டு வந்து விடுறாங்க நடுவர்களே.
ஆ
பயத்துல தூக்கம் வரலன்னு டாக்டர்கிட்ட போனா அங்க டாக்டரு சீனோபோபியா, ஏரோபோபியா, சுபோபோபியா, அபியோபோபியா, எண்டோபோபியா, ஹீமோபோபியா, ஜெப்ரோபோபியா, டோபோபோபியான்னு சொல்லி பல ஆங்கிலத்துல போபியாக்களை சொல்லி எங்க பசங்களை, நல்லா இருக்க பசங்களை உன்னைய கடவுள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க நடுவர் அவர்களே.
ஆ ஆ ஆ ம்
இப்படிப்பட்ட கல்யாண வாழ்க்கை தேவையா நடுவர் அவர்களே? இப்படி வாழக்கூடாதுன்னு தான் கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்க சந்தோஷமா இருந்தோம்னு சொல்றோம் நடுவர் அவர்களே.
ம் ஆ
அது மட்டுமா, ஒரு வீட்டுல விசேஷம்னு பாருங்க, பசங்களுக்குள்ள பேசிக்கிடுவாங்க, ஏலே சாம்பார் வாளியை ஏடுறா, ஏலே பாயாச வாளியை ஏடுறா, அதை ஏடுறா, இதை ஏடுறான்னு சொல்லி பயங்கர ஆமா சுறுசுறுப்பா அவ்வளவு வேலையும் செய்வாங்க பசங்க.
ஆ எப்படி? ஆ வேலையா? ஆ
இழுத்து போட்டு இப்ப பாருங்க, சீரியல் பல்பு அங்கங்கன்னு இருக்கு.
ஆ அம்மா
கல்யாணம் முடிச்ச பசங்க மேலே ஏறி கட்டுவாங்களா? எங்க பசங்க தான் மேலே ஏறி, கல்யாணம் முடிக்காத பசங்க தான் மேலே ஏறி கொஞ்சமும் பயம் இல்லாம தூக்கி கட்டுவாங்க நடுவர்களே.
அம்மா கல்யாணம் ஆயிட்டு ஒருத்தன் கெட்டினானா வீட்டுல விட்டுருவான், வீட்டுக்கு வந்துருவியா?
ஆமா,
அதோட போயிரு போ. இங்க என்ன வேலை? அங்க போய் சீரியல் பல்ப் கட்டினில, இங்க எதுக்கு திங்க வந்த, போ சனியனே பத்தி விட்டுருவான். ஆனா இளவட்ட பையன் அப்படி ஆயா மரத்துல ஏறி சீரியலை எப்படி போட்டிருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க அக்கா. ஆ
கல்யாணம் முடிச்சிட்டு அதே மாதிரி ஒரு வீட்டுல அங்க கல்யாண வீட்டுல போய் வேலை செய்யணும்னு அவன் சாம்பார் வாளியத்தை எடுத்திருக்கணும்.
ஆ ஆ
அந்த பொண்டாட்டி இருக்காளே, இங்க யாரு வா, வர்றியா, என்ன வேணும், நீ இங்க சாம்பார் வாளியை தூக்கிட்டு இருக்க, வா உன்னை குனிய வச்சு கும்பிடுறேன், இப்படி பேசுவாங்க நடுவரவர்களே.
ஆ ஆ எரும மாடு. ஆ ஆ கும்பிடுறேன். வீட்டுல சாம்பார் வழி எத்த கொஞ்ச நாள் மேல் வலிக்கு கல்யாண பந்தியில சாம்பார் வலி வச்சுக்கிட்டு அலையுத அப்படின்னு கேட்கா அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, யார பாக்குற நீ சாம்பார் வாளியை எடுப்பேன்னு வேற ஒரு கேள்வி கேட்பாங்க நடுவரவர்களே.
ஆ
இதுல எங்க மகிழ்ச்சி இருக்குன்னு தெரியல நடுவரவர்களே.
அதானையா? ஆ
ஆமா, ஸ்பீடா வேலை செய்யற பசங்களை ஸ்லோவா உட்கார வச்சிடுறாங்க நடுவரவர்களே இந்த கல்யாணம்ன்ற ஒரு பேர்ல.
ம் ஆ ஆ
இப்ப இந்த கூட்டத்துல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உண்மையா நினைக்கிறவங்க கைய தூக்குங்க.
ஆ ஆ
இப்ப கல்யாணம் பண்ணி இருக்கிற புருஷனே ஏழு ஏழு ஜென்மத்துக்கு வேணுன்றவங்க கொஞ்சம் கைய தூக்குங்க பாப்போம்.
நாலு பேர், நாலு பேருமா?
சரி, தாய்மார்கள்ட்ட கேட்டா எங்க ஆண்கள்ட்ட கேட்காம இருந்தா எப்படி?
ஆ, ஆறு பேரு.
ஆ சரி, அடுத்து எங்க பசங்க சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு பிறகு இந்த பொண்டாட்டிதான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் வேணுன்றவங்க கை தூக்குங்க பாப்போம்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஒருத்தன் தூக்கல, நானும் தூக்கிட்டேன்.
உம் என்ன நடுவர் அவர்களே, சந்தேகமா இருக்கு, ரெண்டு ரெண்டு கையை தூக்குறீங்க.
ஆ ஆ இல்ல
ஒரு ஒண்ணு இருந்தா ஒரு கையத்தையும் தூக்குவாங்கன்னு கண்டிருக்கோம், நீங்க ரெண்டு கையும் தூக்குறீங்க.
ஐயா, என் பொண்டா என் பொண்டாட்டி எதுக்கு உட்காந்துருக்கா? ரெண்டு கையை தூக்கலன்னா வீட்லயே ஒடிச்சு விட்டுருவா. அதனால நான் கையை தூக்கிடுறேன்.
ஒரு கையை பொண்டாட்டிக்கு, இன்னொரு கையை யாரு கூட்டத்துல உள்ளவங்க முடிவு பண்ணிக்கோங்க.
நீ போட்டா போட்டா.
ஆமா சரி, இப்ப கைய தூக்குனாங்க இல்லையா, இவங்க வீட்ல எல்லாம் எங்க ஆண் பிள்ளைங்க அம்பு துணி துவைச்சு போடுறதுல இருந்து வீடு துடைக்கிறதுல இருந்து அம்புட்டு வேலையும் செய்வாங்களா இருக்கும்.
ஆ ஆமா. ம் ஆ ஆ ஏமா வெளியில சொல்லாதம்மா ரகசியத்தை.
ஆஹ் பாத்தீங்களா, உண்மை வெளியே வருது பாத்தீங்களா? அதுல எங்க அண்ணி வேற, ஆமா எங்க அண்ணி வேற கைய தூக்கி இருக்காங்க.
என் வீட்டுல துணி வச்சது உனக்கு எப்படிமா தெரிஞ்சிச்சு? ஆ ஆ
அப்படின்னா இந்த அடிமை புருஷன் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் வேணும்னு நினைக்கிறாங்க நடுவர் அவர்களே.
ஆனா நிறைய பேரு நிறைய பேர் கை தூக்கல.
ஆமா, எங்க ஆண் சிங்க,
இந்த சனியை இதோட முடியட்டும், இன்னுமே இந்த சனியை வேண்டாமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கை தூக்காம உட்காந்துக்கிட்டாங்க.
ஆஹ் எங்க ஆண் சிங் எங்க ஆண் சிங்கங்க தூக்குனாங்களான்னு பாத்தீங்களா? தெரியும், நாங்கெல்லாம் அறிவோட இருப்போம் நடுவர் அவர்களே. அது மட்டுமா, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க பசங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா?
ம்
அண்ணாத்த ஆடுறா ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்ட வெங்குதா ஒத்திக்கோ ஒத்திக்கோ, காட்டோரமேயும் குறும்பாடு அது போட்டாதான் நமக்கு சாப்பாடு, அட காட்டோரமேயும் குறும்பாடு அத போட்டாதான் நமக்கு சாப்பாடு. அப்படி ஆடி சந்தோஷமா இருந்த பசங்களை கல்யாணம்ன்ற ஒரு கட்டை போட்டு வச்சு எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம்.
ம் ஆ போச்சு, இடம் வேண்டும். ஆ
அப்படி சோக பாடலை பாட வச்சுட்டாங்க நடுவர் அவர்களே.
ஆ ஆ
இப்படி இருந்த பசங்களை இப்படி மாத்துனா எப்படி நடுவர் அவர்களே கல்யாணத்துக்கு பின்னாடி சந்தோஷம் சந்தோஷம்னு இவங்க தட்ட வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல நடுவர் அவர்களே.
அதானையா. ஆ ஆ
ஆமா, அது மட்டுமா நடுவர் அவர்களே, இந்த கல்யாணம் முடிஞ்ச புதுசுல எங்க பசங்க நல்ல பசங்க தான்.
ம் ம்
கல்யாணத்துக்கு முன்னாடி அறிவோட தான் பொம்பளை பிள்ளைங்களும் சரி பசங்களும் சரி யோசிப்பாங்க.
ம் ம்
கல்யாணம் முடிஞ்ச புதுசுல எங்க பசங்க ஒரு பாட்டு பாடுவாங்க.
ஆ
அன்னத்தை தொட்ட கைகளினால் இனி மறு கிண்ணத்தை நான் தொட மாட்டேன் அப்படின்னு பாடுவாங்க நடுவர் அவர்களே.
ஆ.
ஆனா இந்த கல்யாணம் படுத்துற பாடுல நம்ம தர்மேந்திரன் பிரதர் சொன்னது மாதிரி சந்தோஷன்றதுக்கு ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னாரா?
ஆ. ஆ. ஆ.
எல்லாம் படுற பாடத்தை அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி சொல்லிட்டு போனார் நடுவர் அவர்களே.
ஆ.
அப்படி படுற ப அப்படி படுத்துற பாடுல கடைசியில எங்க பசங்க என்ன பாட்டு பாடுறாங்க தெரியுமா?
ஆ. ஆ.
இந்த மாளிகை வசந்த மாளிகை காதலோவியம் கலைந்த மாளிகை, இந்த மாளிகை வசந்த மாளிகை காதலோவியம் கலைந்த மாளிகை, யாருக்காக
ஆ. ஆ.
இது யாருக்காக,
ஆ.
மனைவியே போ போ, சாதனே வா வா அப்படின்னு சொல்லி எங்க பசங்களை கடைசியில தண்ணி தெளிச்சு விட்டுறாங்க நடுவரவர்களே.
ஆ. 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 சே.
இதுல எங்க நடுவரவர்களே சந்தோஷம் வந்து முன்னாடி நிக்குது.
அதானே. ம்.
ஆமா, கல்யாணம் முடிஞ்சு அப்படி தெருவுல போய்கிட்டு இருந்தாங்க நினைச்சுக்கோங்க.
ம். ஆ.
ஒரு அஞ்சு வருஷம் கல்யாணம் முடிஞ்சு ஒரு அஞ்சு வருஷத்துல இருக்கிற ஒரு பையனை கூப்பிட்டு கல்யாண வாழ்க்கை எப்படிப்பா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள ஸ்டைல கைய விட்டு அப்படி கோதி விட்டு ம் ம் அப்படின்னு சொல்லுவான்.
ஆ. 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 சூப்பரு. ஆ. ஆ.
அதே ஒரு இருபது வருஷம் ஆச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன்.
ஆ.
அதே மனுஷனை கூப்பிட்டு ஏ கல்யாண வாழ்க்கை எப்படிப்பா இருக்கு, கையை பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள போகாது, இடுப்புல வைப்பாரு, வச்சுட்டு ம் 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 அப்படிம்பாரு.
ம். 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 ஆ. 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 ஆ.
இதே ஒரு ஐம்பது வருஷம் ஆச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன்.
ஆ.
கல்யாணம் முடிஞ்சு அவரை கூப்பிட்டு கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கு?
ஆ. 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 ஆ.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது.
மரணம் என்னும் தூது வந்தது. ஆ. ஆ. ம். அருமை. ஆ.
யாருக்காக
அடாடா.
இது யாருக்காக?
ஆ.
இந்த மாளிகை வசந்த மாளிகை காதலோவியம் கலைந்த மாளிகை, எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கமற்றவள் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் அவள் பைத்தியக்காரி என்று.
ம். ஆ. ஆ.
இப்படி எங்க பசங்களை சாவுற நேரத்துல கூட கஷ்டப்படுத்துறாங்க நடுவர் அவர்களே.
அதானையா, கல்லறையில கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறீங்க.
இப்படி ஆமா, அறுபது வயசாயும் அந்த மனுஷன் பாவம் பாருங்க, எப்ப பார்த்தாலும் கல்யாணம் முடிஞ்சு சாவத்தான் சொல்றாங்க நடுவர் அவர்களே.
ஆ. ஆ. ம்.
இதுக்கு ஒரு கதை உண்டு நடுவர் அவர்களே.
ஆ.
ஆயிரம் பத்திரம் மல்லாத்திர கல்லாத்திர நூறு பத்திர கோத்திர நொண்டி பத்திர லாத்திர.
அது என்னதுமா புதுசா இருக்குது?
ஆயிரம் பத்திர மல்லாத்திர கல்லாத்திர நூறு பத்திர கோத்திர நொண்டி பத்திர லாத்திர.
ஏமா இது எந்த மொழிமா? சப்பான் நாட்டு மொழி மாதிரி இருக்கு.
நடுவர் அவர்களே, இது தமிழ் மொழியே.
ஆ, தமிழ் மொழியா?
ஆமா.